நிறுவனங்கள் உள்ளடங்குகின்றன. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டில் மீளப்பெற்றதன் பின்னர் நடந்தது என்ன? தொடர்ச்சியாக நிறுவனம் நட்டமடைய ஆரம்பித்தது. வருடாந்தம் ஸ்ரீலங்கன் குழுமம் அடைந்த நட்டம் மில்லியன் ரூபாக்களில் பதிவானது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு மில்லியன் ரூபாய்கள். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஆறாயிரத்து முப்பத்து நான்கு மில்லியன் ரூபாய்கள். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு இருநூற்று இரண்டு மில்லியன் ரூபாய்கள். இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு பதினேழாயிரத்து இருநூற்று எட்டு மில்லியன் ரூபாய்கள். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு இருபத்தாறாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தேழு மில்லியன் ரூபாய்கள். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முப்பத்தோராயிரத்து முன்னூற்று அறுபத்தைந்து மில்லியன் ரூபாய்கள். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பதினாறாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய்கள். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பன்னிரெண்டாயிரத்து எண்பத்து மூன்று மில்லியன் ரூபாய்கள். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இருபத்தெட்டாயிரத்து முன்னூற்று முப்பத்தொன்பது மில்லியன் ரூபாய்கள். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பதினெட்டாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாய்கள். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நாற்பத்தோராயிரத்து எழுநூறு மில்லியன் ரூபாய்கள். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நாற்பத்தி நான்காயிரத்து நூற்று முப்பத்தொன்பது மில்லியன் ரூபாய்கள். இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு நாற்பத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று நான்கு மில்லியன் ரூபாய்கள். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு லட்சத்து அறுபத்து மூவாயிரத்து ஐநூற்று எண்பத்து மூன்று மில்லியன் ரூபாய்கள். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு எழுபத்தோராயிரத்து முன்னூற்று ஆறு மில்லியன் ரூபாய்கள். இவை நிறுவனத்தின் வருடாந்த அறிக்கைகளில் இருந்து பெறப்பட்ட தரவுகளாகும். நட்டத்தின் அளவை புரிந்து கொள்வதற்கு இதுவே போதுமானதாக அமையும்.
லாபம் ஈட்டிய நிறுவனத்திற்கு என்ன செய்தனர்? இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டில் ஸ்ரீலங்கா நிறுவனம் மீள பெறப்பட்டதன் பின்னர் அந்த நிறுவனத்தின் உயர் பதவிக்கு அந்த சந்தர்ப்பத்தில் நாட்டில் அதி உயர்ந்த பதவியில் இருந்த ஒருவரது உறவினரை நியமிக்கப்பட்டார். குறித்த உறவினர் நிறுவனத்திற்கு செய்தவை தொடர்பாக நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் பாரதூரமான ஊழல் மோசடிகள் தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி மலேசியாவின் கோலாலம்பூரில் இருந்து கட்டுநாயக்கவிற்கு வரவிருந்த விமானத்தின் பயண முடிவை மாற்றியவை. இரண்டாயிரத்து பதிமூன்று பதினான்கு காலப்பகுதியில் உறவுமுனை மகனின் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்ட ரக்பி தொடருக்கு உணவு வகைகளை விநியோகித்தமை. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி ஜனாதிபதி தேர்தல் பிரசாரத்தில் பங்கேற்ற கலைஞர்களுக்கு உணவு வழங்கியமை. விமான பணிப்பெண் ஒருவருக்கு விசேட செயற்திறன் கொடுப்பனவை வழங்கியமை. இரண்டாயிரத்து பதினான்கு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி பிரான்சுக்கு செல்லவிருந்த எழுபத்தைந்து பயணிகள் வருவதற்கு முன்னரே விமானத்தை அனுப்பி வைத்தமை. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வரை அப்போதைய சிவில் விமான சேவைகள் அமைச்சரின் வாகனங்களுக்கு நிறுவனத்தில் இருந்து எரிபொருளுக்கான கொடுப்பனவு வழங்கப்பட்டமை. சட்ட ரீதியிலான உரிமை இல்லாத வாகனங்களை பயன்படுத்தியமை. இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ஊழல், ஊழலுக்கு சதித்திட்டம் தீட்டியமை, முறைகேடான பயன்பாடு உள்ளிட்ட குற்றவியல் குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யுமாறு ஆணைக்குழு பரிந்துரைத்தது. எனினும் இந்த பரிந்துரைக்கு என்ன நடந்தது என்பதை இன்று வரை அறிய முடியவில்லை. ஸ்ரீலங்கன் நிறுவனத்திற்கு விமானங்களை கொள்வனவு செய்யும் கொடுக்கல் வாங்கல் நிறுவனத்தின் தற்போதைய நிலை ஏற்படுவதற்கு காரணமான மற்றுமொரு முக்கிய விடயமாகும். இரண்டாயிரத்து பதிமூன்று மற்றும் இரண்டாயிரத்து பன்னிரண்டு காலத்தில் நிறுவனத்தின் பதிமூன்று விமானங்களை அகற்றி அதற்கு பதிலாக புதிதாக பதினான்கு ஏர்பஸ்களை கொள்வனவு செய்வதற்கு யோசனை முன்வைக்கப்பட்டது. ஆறு ஏ த்ரீ தேர்ட்டி ரக விமானங்களையும் நான்கு ஏ த்ரீ பிப்டி ரக விமானங்களையும் பிரான்ஸ் ஏர்பஸ் நிறுவனத்திடமிருந்து கொள்வனவு செய்வதற்கு ஸ்ரீலங்கா நிறுவனம் உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொண்டது. இந்த கொடுக்கல் வாங்கலின் பின்புலத்தில் மறைமுக கொடுக்கல் வாங்கல் ஒன்றும் இடம்பெற்றமை பிரித்தானியாவின் பாரதூர ஊழல்களை விசாரிக்கும் அலுவலகம் மேற்கொண்ட விசாரணையில் வெளிக்கொணரப்பட்டது. இந்த வெளிக்கொணர்விற்கமைய ஸ்ரீலங்கா நிறுவனத்தின் உயரதிகாரி ஒருவருக்கு பதினாறு தசம் எட்டு நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர் லஞ்சத்தை வழங்குவதற்கு இணங்கி அதில் இரண்டு மில்லியன் வழங்கப்பட்டமை உறுதியானது. இந்த வெளிக்கொணர்வை அடிப்படையாக கொண்டு எமது நாட்டில் சிஐடியினர் விசாரணை நடத்தினர். சிலர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். பின்னர் பிணை கிடைத்தது. அவ்வளவுதான். இந்த சர்ச்சைக்குரிய ஏர்பஸ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் பாராளுமன்றத்தில் கோப் குழு தொடர்ச்சியாக விசாரணைகளை மேற்கொண்ட போது மேலும் சில விடயங்கள் வெளிவந்தன. உரிய நடைமுறையை பின்பற்றாமல் ஆலோசனை நிறுவனம் ஒன்று இந்த கொடுக்கல் வாங்கலுடன் தொடர்புபட்டிருந்தமை இதன்போது அம்பலமானது. இரண்டாயிரத்து பதினைந்து ஆட்சி மாற்றத்தின் பின்னர் அதற்கு சற்றும் சளைக்காத மற்றொரு விடயம் அரங்கேறியது.
மேலும் தொன்னூற்று எட்டு மில்லியன் டாலரை செலவிட்டு ஏர்பஸ் கொள்வனவு கொடுக்கல் வாங்கல் ரத்து செய்யப்பட்டது. இந்த சம்பவங்களை ஒன்றன் பின் ஒன்றாக கண்டறிந்தால் ஸ்ரீலங்கன் நிறுவனத்திற்கு நடந்ததை புரிந்து கொள்வது கடினமாகாது. தொடர்ச்சியான நட்டத்திற்கு அப்பால் பாரதூரமான சர்ச்சைக்குரிய கொடுக்கல் வாங்கல்கள் இடம்பெற்று வந்த நிலையில் ஊழல் மோசடிக்கு எதிராக நல்லாட்சியை நிலைநிறுத்துவதாக வாக்குறுதி அளித்து இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினர். ஆனால் என்ன நடந்தது? இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் ஆட்சிக்கு வந்த அரசாங்கத்தின் அதி உயர் பதவியில் இருந்த ஒருவரது நண்பர் நிறுவனத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டார். அதி உயர் பதவியில் இருந்தவரது ஆலோசகரின் சகோதரருக்கு பிரதம நிறைவேற்று அதிகாரி பதவி வழங்கப்பட்டது. இந்த நண்பர்கள் கூட்டும் பில்லியன் கணக்கில் நிறுவனத்திற்கு நட்டத்தை தேடிக் கொடுத்தது. பிரதம நிறைவேற்று அதிகாரி ஆறு மாதங்களுக்கு நியமிக்கப்பட்டு பணிப்பாளர் சபையின் எதிர்ப்பையும் பொருட்படுத்தாது அந்த பதவி நிரந்தரமாக்கப்பட்டது. இறுதியில் ஆறு மாத சம்பளத்துடன் வரிகளுடன் நிறுவனத்திடமிருந்து பெற்றுக்கொண்ட பின்னரே அவர் ஓய்வு பெற்றார். ஒரு வருட காலத்தில் ஆஸ்திரேலியாவுக்கு சென்று வர விமான பயணச்சீட்டுகள் தேவை எனவும் கூறினார். இவை சில சம்பவங்கள் மாத்திரமே, இன்னும் சொல்வதற்கு ஏராளம் உள்ளன. நல்லாட்சி காலத்தில் ஸ்ரீலங்கா நிறுவனம் தொடர்பில் சரியான ஆய்வை மேற்கொள்ளுமாறு நைரஸ் என்ற நிறுவனத்திற்கு செலுத்தப்பட்ட நிதி தொடர்பில் வேண்டுமானாலும் கதைக்கலாம். கடந்த காலத்தில் நிறுவனத்தில் இருந்த விமானங்களை பழுது பார்ப்பதாக கூறி முன்னெடுக்கப்பட்ட கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்பிலும் தகவல்கள் உள்ளன. இவை தொடர்பாக ஒன்றன் பின் ஒன்றாக கதைக்க முடியும். இறுதியாக ஆட்சியில் இருந்த அரசாங்கம் இந்த நிறுவனத்தை விற்பனை செய்வதற்காக கொள்வனவாளரை தேடியது. இறுதியில் ஒரு தரப்பு இதற்காக தெரிவு செய்யப்பட்டிருந்தது. எனினும் ஸ்ரீலங்கன் நிறுவனத்தின் விமான சேவைகள் நட்டமடைந்தாலும் தள செயற்பாடுகள், உணவு விநியோகம், ஸ்ரீலங்கன் கேட்டரிங், பொருட்கள் போக்குவரத்து ஆகிய துறைகளில் நட்டம் ஏற்படவில்லை. அந்த நிறுவனங்கள் சிறப்பாகவே இயங்கின. இந்த நிறுவனத்தை கூறு போட்டு விற்பனை செய்வதற்கு முயற்சிக்கப்பட்டதன் பின்புலத்தில் இந்த விடயமும் இருந்திருக்கலாம். ஒன்றை சொல்வதற்கு மறந்துவிட்டோம். இறுதியாக இருந்த அமைச்சர் எலி தொடர்பில் கதைத்து நாட்டின் தேசிய விமான சேவையை அடிமட்டத்திற்கு தள்ளியமை நினைவில் உள்ளதா? நிறுவனத்தை விற்பனை செய்வதற்கு ஒருவர் தேடப்பட்ட காலத்தில் அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டிருந்தார். நிறுவனத்தை கட்டி காக்க வேண்டிய அமைச்சரே அதனை தாழ்த்தி எள்ளி நகையாடினார் என்றால் இனி அதில் வேறு என்ன கதைக்க வேண்டியுள்ளது? மறந்துவிட வேண்டாம், ஸ்ரீலங்கா நிறுவனத்திற்கு உலகில் இன்றும் சிறந்த அங்கீகாரம் உள்ளது. இதில் உள்ள விமானிகள், விமான பணிக்குழாம், பொறியியலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து ஊழியர்களுக்கும் உலகில் சிறந்த வரவேற்புண்டு. இவர்களால் உலகில் எந்த ஒரு இடத்திலும் சிறப்பாக பணியாற்ற முடியும். பிரச்சினை இந்த நிறுவனத்தின் ஊழியர்களுடன் தொடர்புடையதல்ல. சரியான பாதையை காண்பித்து நிறுவனத்தை கட்டியெழுப்புவதற்கான கொள்கை தீர்மானங்களை எடுப்பவர்களிடமே பிரச்சினை உள்ளது. ஸ்ரீலங்கா நிறுவனம் நட்டமடைகின்றது என்பது வெறுமனே ஒரு நிறுவனம் நட்டமடைகிறது என கூற முடியாது.
ஸ்ரீலங்கன் நிறுவனம் நட்டமடைகிறது என்பது வெறுமனே ஒரு நிறுவனம் நட்டமடைகிறது என்று கூறிவிட முடியாது. இதன் தாக்கத்தால் பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் கூட நட்டமடைகிறது. எரிபொருளை விநியோகிப்பது பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அல்லவா? பாரதூரமான விடயம் என்னவென்றால் நட்டத்தையே திரைசேரியின் பணத்தை கொண்டே ஈடு செய்ய நேரிட்டது. திரைசேரியில் உள்ள பணம் என்பது நாட்டு மக்களின் பணம். ஒருபுறம் நட்டம் ஏற்படும் போது அதன் அனுகூலத்தை பெற்ற சிலரும் உள்ளனர் அல்லவா? பாரதூரமான ஊழல் மோசடிகள் தொடர்பில் ஆராய்ந்த ஜனாதிபதி ஆணைக்குழு, கோப் குழு, சிஐடி விசாரணை போன்றே கடந்த காலத்தில் பணிப்பாளர் சபை தீர்மானங்களை வாசித்து முறையாக விசாரணை நடத்தினால் நடந்ததை ஆரம்பத்திலிருந்து கண்டறியலாம். இன்னும் உள்ளன. நல்லாட்சி அரசாங்கத்தின் வெளியமுன அறிக்கையை கட்டாயம் பார்த்தேயாக வேண்டும். நாட்டின் தேசிய விமான சேவையை சீரழித்து மக்களின் பணத்தை சூறையாடி சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தவர்கள், அவர்களை அந்த பதவிகளில் அமர்த்தி அழகு பார்த்தவர்கள், அவர்களின் செயற்பாடுகளுக்கு உடந்தையாய் துணை போனவர்கள் என அனைவரும் மக்கள் மத்தியில் வெளிக்கொணரப்பட வேண்டும் அல்லவா? மிகவும் முக்கியமாக இழக்க நேரிட்ட ஒவ்வொரு சதத்தையும் பொறுப்பு கூற வேண்டியவர்கள் மீள செலுத்த வேண்டும் அல்லவா? இந்த பேரழிவுக்கு பொறுப்பு கூற வேண்டியதில்லையா?
நம் நாட்டிற்கு நடந்தது என்ன?